ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொது அறிவு வினா தான் ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் ஒன் பார்க்கலாம். சத்தம் போடாத விலங்கு எது? நீர் யானை, ஒட்டகச் சிவிங்கி, வரிக்குதிரை, குரங்கு. என்னங்க ஆன்சர்? யாராச்சும் கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆன்சர் ஒட்டகச்சிவிங்கி. அடுத்தது பார்க்கலாம். செகண்ட் ஒன், தேனீக்களுக்கு எத்தனை கண்கள் உள்ளன? இரண்டு, நான்கு, ஐந்து, மூன்று. யாருக்காச்சும் பதில் தெரிஞ்சதுங்களா? ஐந்து கண்கள் உள்ளது. தேர்ட் ஒன் தேர்ட் ஒன் பின்பக்கமாக நீந்தும் உயிரினம் எது? மீன், இறால், நத்தை, நண்டு. ஆன்சர் இறால். ஃபோர்த் ஒன், மிக குறைந்த நேரம் மலர்ந்திருக்கும் பூ எது? பார்லி பூ, மல்லி பூ, தும்பை பூ, குறிஞ்சி பூ. ஆன்சர் பார்லி பூ. ஃபிஃப்த் ஒன், முதலைக்கு எத்தனை பற்கள் உள்ளது? முப்பத்தி இரண்டு, ஐம்பத்தி எட்டு, நாற்பத்தி ரெண்டு, அறுபத்தி எட்டு. முதலை ஆறு. மிருகங்களின் தந்திரம் ஆனது எது? நாய், சிங்கம், நரி, கரடி. நரி. செவன்த் ஒன், வெட்டி கிளிக்கு எங்கு காது உள்ளது? தலை, கால். ஆன்சர் கால். Question number eight, பிறப்பு முதல் இறப்பு வரை தூங்காத பிராணி எது? நத்தை, பட்டாம்பூச்சி, எறும்பு, தேனீ. ஆன்சர் எறும்பு. நைன்த் ஒன், வேர்க்காத விலங்கு எது? யானை, ஒட்டகம், சிங்கம், ஓநாய். ஆன்சர் கண்டுபிடிச்சிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. ஆன்சர் ஒட்டகம். லாஸ்ட் கொஸ்டின், சிறிய இதயம் கொண்ட மிருகம் எது? சிங்கம், யானை, ஒட்டகச்சிவிங்கி, கங்காரு. ஆன்சர் சிங்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.